என்ன செல்வி? ராதா செல்வியா? சித்திர செல்வியா? நான் என்ன செய்வேன் இப்படி வேற எழுத்து தெருவு.
போட்டு போ.
சரி பரவாயில்ல, உண்மைக்குமே எந்த பேராக இருந்தா செல்வின்னு வருது இல்லை.
ஆமா
ஆமாம், அமைந்து கொண்டிருக்கும் அன்பு கிராமத்தாரவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளருமான அன்பு தம்பி ஆருயிர் தம்பி, ஆமாம் அன்பு தம்பி ஆருயிர் தம்பி, ஆமாம் ஆமாம் கலைமூர்த்தி அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்தோமா, சிறப்பாக தொழிலை செஞ்சோமா, சம்பளத்தை வாங்கினோமா போனோமான்ட்டு இல்லாமல் எவ்வளோ ஒரு அமைப்பாக உட்காந்து இந்த நாடகத்தை உற்சாகமாக பார்க்குறாங்களோ அவங்க சந்தோஷத்தை நம்ம இன்னும் சந்தோஷப்படுத்தணும்.
ஆமா, பார்க்கணும், சந்தோஷப்படுத்தணும்.
சரிங்களா?
ஆமா.
அருமையான பாட்டு, பாக்கு வெத்தலை மாற்றணும், அது மாமா ராமதாஸ் மாமா பாடல்.
ஆ ஆமா, இங்கிட்ட நிறைய பாடுவாங்க.
உண்மையுமே பரவாயில்ல, அவங்க நிறையா பாடுவாங்க.
ஆமா
நீங்களும் இப்போ எடுத்துருக்கிறீங்க, உங்கள் வளர்ச்சிக்கு என் கப்பு பரிசு.
ஆமா. அந்த ஓட்டக.